திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 121, யுத்த காண்டம், அக்னிமுகாசுரன் வதைப்படலம். kandhapuranam யுத்த காண்டத்தில் எட்டாவது படலமாக அக்னிமுகாசுரன் வதைப்படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மன் தனது மகன்களில் ஒருவனான அக்னிமுகாசுரனை அழைக்கின்றான். மிகப்பெரிய வீரன் அக்னிமுகாசுரன். இந்த அக்னிமுகாசுரன் பத்மகோமளையின் வயிற்றில் கருவாயிருக்கின்ற காலம் பத்மகோமளையின் உடல் முழுவதும் நெருப்பின் வெப்பம் பறந்தது. அதை பார்த்த மாயவள் அங்கு வந்து பத்மகோமளையை நோக்கி, உனக்கு பிறக்கப் போகும் பிள்ளை அக்னிமுகம் கொண்டிருப்பான் என்று கூறியதனால் அவனுக்கு அக்னிமுகாசுரன் என்ற பெயர். நாராயணர் வாகனமாகிய கருடனையும் பிரம்மனின் வாகனமாகிய அன்னப்பறவையையும் தான் விளையாடுவதற்காக முன்பு பிடித்து கொண்டு வந்து சிறு வயதிலேயே அத்தகைய வீரத்தை உடையவனாக இருந்தான். பானுகோபன் சூரியனை பிடித்து சிறை வைத்ததை கேள்விப்பட்டு இவன் சந்திரனை பிடித்து வந்து பல நாட்கள் சிறையில் பூட்டி வைத்த பெருமை உடையவன். பஞ்ச ராட்சசர் என்ற 5 பேருக்குரிய வலிமையை தனியாக தானே கொண்டவன். வஞ்சனை மாயம் புரிவதில் வல்லவன். அவன் தந்தை சூரபத்மன் அவனுடைய முன்னே வந்து நின்றான். சூரபத்மன் சொல்கின்றான், அந்த வீரபாகு என்பவன் நம்முடைய நகரின் எல்லையை தாண்டி நம்மை மதியாமல் வீர மகேந்திரபுரத்திற்கு உள்ளே வந்து விட்டான் என்று நடந்ததையெல்லாம் சொல்கின்றார். இரணியன் பாற்கடலிலே சென்று மீனாக ஒளிந்து விட்டதையும் சொன்னான். இதனை கேட்ட அக்னிமுகாசுரன், அந்த தூதுவன் வீரபாகு என்ன அவ்வளவு வலிமை பெற்றவனா? நான் சென்று அவனை வெற்றி பெற்று வருகின்றேன் என்று கூறினான். அதை கேட்டு சூரபத்மனும், நன்று மகனே, சென்று வா என்று சொல்கின்றான். அக்னிமுகாசுரனும் விடைபெற்று கொண்டு தன்னுடைய அரண்மனைக்கு சென்று போர்க்கோலம் பூண்டு வெளியே வந்தான். மாயவள் முன்பு இவனுக்கு கொடுத்த ஒரு வில், அது பொன்னால் ஆன வில், அதனை கையில் எடுத்துக்கொண்டு தேர் மீது விரைவாக ஏறி போர்க்களம் சென்றான் அக்னிமுகாசுரன். அக்னிமுகாசுரன் போர்க்களத்துக்கு செல்வதை கேள்விப்பட்ட அசுர சேனைகளும் சேர்ந்து கொண்டன. 1000 வெள்ளம் யானைப்படை, 1000 வெள்ளம் தேர்கள், 2000 வெள்ளம் குதிரைப்படை, எண்ணற்ற காலாட்படை என்று அசுரச்சேனை புறப்பட்டது. சோமகண்டன், சோமன், பானுபகை, மேகன், அழகிய பிங்களன் முதலான அசுர சேனாதிபதிகள் அக்னிமுகாசுரனுடன் சேர்ந்து சென்றார்கள். அசுர சேனைகளுக்கும் பூத சேனைகளுக்கும் கடும் போர் அங்கே நிகழ்கின்றது. இருபக்கமும் பலத்த சேதம். நவசக்தியின் வியர்வையில் உதித்த லட்சம் வீரர்களும் அசுரசேனைகளை சுற்றி வளைத்து நின்று போர் செய்ய அசுரசேனை ஓட ஆரம்பித்தது. அதை கண்டு அக்னிமுகாசுரன் தன்னுடைய படைத்தளபதிகளுடன் அங்கே விரைவாக போர் முனைக்கு வந்தான்.
வீரபுரந்தரன் என்ற வீரபாகுதேவரின் தம்பி அவர் இவர்களுடன் போர் செய்வதற்காக முன்னிலைக்கு வந்தார். வந்தவுடன் சோமகண்டன் என்ற அசுரத் தலைவனை வீழ்த்தினார் வீரபுரந்தரர். சோமகண்டன் இறப்பை பார்த்த மற்ற அசுரத் தலைவர்கள் வீரபுரந்தரனுடன் போரிட்டு வளைத்தார்கள். மேகன் என்ற அசுர சேனாதிபதி வந்து வீரபுரந்தரது தேர் மேல் மற்றும் சாரதி மேல் தாக்குதல் தொடுத்தான். அதனால் வீரபுரந்தரரின் சாரதி இறந்துவிட்டார். அதை பார்த்த வீரபுரந்தரர் ஒரு வேலாயுதத்தை எடுத்து மேகன் மீது செலுத்த மேகன் என்ற அசுர சேனாதிபதி இறந்துபட்டான். இதை பார்த்த மற்ற அசுர சேனாதிபதிகள் பயந்து அந்த இடத்தை விட்டு அகன்று போய்விடுகின்றார்கள். அக்னிமுகாசுரன் கொடும் கோபம் கொண்டு அந்த இடத்திற்கு வந்தான். பூதப்படை மீது அளவற்ற அம்புகளை பொழிந்தான் அக்னிமுகாசுரன். அதனால் பூதப்படைகளுக்கு பலத்த சேதம். வீரபுரந்தரரும் அக்னிமுகாசுரனும் கடும் போர் செய்கின்றனர். அக்னிமுகாசுரன் கடும் அம்புகளை தொடுத்து வீரபுரந்தரரின் தேரை அழித்தான். இதை பார்த்த வீரபுரந்தரரின் மற்றைய 7 சகோதரர்களும் உடன் வந்து போர் செய்ய ஆரம்பித்தனர். குமரப்பெருமானின் சேனை தலைவர்கள் 7 பேரும் அம்புகளை சொரிந்து அக்னிமுகனின் தேர் குதிரைகளை அழித்தார்கள். அவன் உடல் முழுவதையும் அம்பினால் துளை செய்தார்கள். அக்னிமுகாசுரன் வேறொரு தேரில் பாய்ந்து ஏறிக்கொண்டு சிவமூர்த்தியின் படையை கையில் எடுத்து உள்ளன்பால் அதற்கு அர்ச்சனை புரிந்து அந்த சிவாஸ்திரத்தை எழுவர் மீதும் செலுத்தினான். சிவாஸ்திரம் வருவதை பார்த்த இந்த 7 பேர்களும் அக்னியாஸ்திரம் வருகின்றது என்று நினைத்து வருணாஸ்திரத்தை செலுத்தினார்கள். அக்னிமுகாசுரனால் ஏவப்பட்ட சிவாஸ்திரம் வருணாஸ்திரத்தை விழுங்கியது. 7 வருணாஸ்திரங்களையும் விழுங்கியது. சிவாஸ்திரம் இந்த 7 பேர்களையும் வலிமை இழக்கச் செய்து உயிரை நீக்கிவிட்டு அக்னிமுகன் பால் வந்தது. சிவாஸ்திரத்தினால் இந்த 7 பேர்களும் வீழ்ந்து மாண்டார்கள். அவர்கள் உடல் இறந்திட உயிர் நீங்கி கைலை மலைக்குச் சென்றார்கள். அதை கண்ட அக்னிமுகாசுரன் ஆர்ப்பரித்தான். 7 பேர்களும் இறந்து வீழவே அதை கண்ட பூதப்படைகளெல்லாம் கலக்கமடைந்து பதறி அந்த இடத்திலிருந்து ஓடிப்போனார்கள். இதை பார்க்கின்றார் வீரபாகுதேவர். ஓடுகின்ற பூதங்களை அஞ்சாதீர்கள் என்று அமைத்து காட்டி அக்னிமுகாசுரனுடன் போர் செய்வதற்கு மிக நெருக்கமாக வந்தார் வீரபாகுதேவர். அக்னிமுகாசுரனுக்கும் வீரபாகுதேவருக்கும் கடும் போர். இருவரும் மாறி மாறி அம்பு மழைகளை பொழிந்து போர் செய்கின்றார்கள்.
14, 20, 100, 1000 என்று அம்புகளை பொழிந்து போர் செய்கின்றார்கள். அக்னிமுகாசுரன் தண்டாயுதத்தை எடுத்து வீரபாகுதேவர் மேல் விடுகின்றான். அவர் ஒரு குதாயுதத்தை எடுத்து அந்த தண்டாயுதத்தை அழித்தார். அக்னிமுகாசுரன் வாயு அஸ்திரத்தை விடுக்கின்றான். வீரபாகுதேவரும் அதே வாயு அஸ்திரத்தை விடுத்து அதனை மாற்றுகின்றார். அக்னிமுகன் யமாஸ்திரத்தை விடுகின்றான். அப்போது வீரபாகுதேவர் தமது யமாஸ்திரத்தை விடுத்து அதனை அழித்தார். அக்னிமுகாசுரன் சூர்யாஸ்திரத்தை ஏவ வீரபாகுதேவரும் அதே அஸ்திரத்தை விடுத்து அதனை அழித்து ஒழிக்கின்றார். பின்னர் நாகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய நாகப்பாம்பின் நஞ்சை பூசிய 100 அம்புகளை அக்னிமுகாசுரன் உடலெங்கும் சென்று படும்படி வீரபாகுதேவர் விடுத்து ஆர்த்தார். அவையெல்லாம் அக்னிமுகாசுரன் மேனி மீது சென்று தைத்தன. அக்னிமுகாசுரன் சோர்ந்து தனது பெரிய தேர் மீது விழுந்தான். அந்த நேரத்தில் அக்னிமுகாசுரன் காளி தேவியை தன் மனத்தில் நினைந்தான். இந்த போரில் நான் அழிந்து போனால் நீ வரவேண்டும் என்று காளி தேவியை மனத்திலே நினைந்தான். அதை உணர்ந்து கொண்டாள் காளி தேவி. அந்த காளி தேவி சூழ் கொண்ட கருமேகத்தைப் போன்று கரிய நிறமுடையவளாய் தோன்றுகின்றாள். சூலப்படையை அணைத்திடும் தோள்கள் அசைய வருகின்றாள். மிக்க அழகு பொருந்திய சிவந்த சடை உடையவள். அவளுடைய கண்கள் குழிந்த கோலம் பெற்றது, குறுகியது, கொலை புரிகின்ற கண்ணை உடையவள். ஞான உணர்வை நீக்கி பொறாமை மிகுந்து உடையவள். தாமரை மலரை போன்ற செவ்விய சிலம்பு அணிந்த காலை உடையவள். பகைவர்களின் தலைகளையெல்லாம் வெட்டிடும் அழகுடைய வாளை உடையவள். சங்கிலிருந்து பெறப்படும் முத்தின் மாலையை அணிந்தவள். சங்கினால் செய்துள்ள காப்பினை அணிந்த கையை உடையவள். இயல்பாகவே சிவந்துள்ள உரமான ஆடையை உடையவள். உங்காரித்து அதட்டிடும் ஓசையை உடையவள். பூமியில் உள்ள அந்தணர்களும் நாக அரசர்களும் தேவர்களும் வணங்கிட வருகின்றாள் காளி. ஊழிக்காலத்து தீ போன்று இந்திரனும் யமனும் கண்டு கலங்கிடும் கோரக்காட்சி உடையவளாக வருகின்றாள். 8 கைகளை உடையவளாக வருகின்றாள் காளி. சிங்கத்தின் மீது ஏறிக்கொண்டு வருகின்றாள். தன்னுடைய கைகளில் வில், சூலம், மழு, கதாயுதம் என்று பல ஆயுதங்களை ஏந்தி கொண்டு தன்னுடைய காளிப்படைகள் சூழ்ந்து வர அந்த மகாகாளி வருகின்றாள். சிங்கங்கள் எழுதிய கொடிகளை காளியின் சேனைகள் பிடித்து கொண்டு வருகின்றன. சங்குகளை ஊதுகின்றன, மற்ற வாத்தியங்களை முழக்குகின்றன. இவ்வாறு அந்த காளி தேவியானவள் போர்க்களத்திற்கு வந்து விழுந்து கிடக்கின்ற அக்னிமுகாசுரனை நோக்கி, மகனே, நான் உனது பகைவரின் உயிரை உண்பேன், நீ பயப்படாதே என்று கை அமைத்து நின்றாள். காளி வீரபாகுதேவரின் பூதப்படைகளின் மேல் சென்று ஆர்ப்பரித்தாள், கூச்சலிட்டாள். ஐம்பூதங்களும் அச்சம் கொண்டன.
காளி ஹூங்காரித்து சப்தமிட்ட நேரத்தில் அவர்களை சமுத்திரம் வளைத்து கொண்டது போல காளியின் சேனை படைகளான காளிகளெல்லாம் பூதப்படைகளை சுற்றி வளைத்து ஆர்ப்பரித்தன. இதை கண்ட தேவர்கள் பயத்தால் வியர்த்தார்கள். என்ன விளையுமோ என்று கவலைப்பட்டார்கள். எதிர்த்த பூதங்களின் மேல் காளிகள் சூலம், வேல், கணிச்சி, பெருவில் அவற்றினால் வரும் அம்புகள் இந்த ஆயுதங்களை சொரிந்தார்கள். பூதங்கள் அக்காளிகள் மீது மலைகள், நெடிய மரங்கள், எழுவாயுதங்கள், சக்கரம் முதலான ஆயுதங்களை வீசினார்கள். இருவரும் போர் செய்தார்கள். இதை பார்க்கின்றாள் பத்ரகாளியின் அருள் கொண்ட அந்த காளி தனது கையில் இருக்கின்ற சூலப்படையை வீசினாள். காளிதேவி வீசிய அந்த முச்சுடருடைய கொடிய சூலம் அது யாரையும் கொன்றிடும் தன்மையுடைய நெருப்பையும் புகையையும் கக்கி காளிகளின் மாசு அடையாத பல கோலம் கொண்டு முன்னின்ற பூதசேனைகள் அதனை கண்டு மருண்டு ஓடும்படி வரத் தொடங்கியது. காளிதேவி விடுத்த அந்த சூலப்படையின் வலிமையை கண்டார் வீரபாகுதேவர். இந்த சூலம் பூதங்களின் உயிர்களை உண்டிடுமே என நினைந்து 14 அம்புகளை செலுத்தினார். இந்த அம்புகள் அந்த சூலப்படையை முறித்தது. தன் சூலாயுதத்தை முறித்து போட்ட வீரபாகுதேவரை பார்த்தாள் காளி. உடனே அவனுடைய உயிரை உண்பேன் என்றாள். சிங்க வாகனத்தின் மேல் ஏறிக்கொண்டு இரைச்சலிட்டு கொண்டு வீரபாகுதேவர் முன்னின்று காளி சொல்கின்றாள், நான் ஏற்கனவே விடுத்த சூலப்படையை அம்புகளை விடுத்து அறுத்து எறிந்தாய். என்னிடம் இன்னொரு சூலம் இருக்கின்றது. அதை விடுத்தால் நீ இறந்து விடுவாய். அந்த சூலப்படையை உன்னால் தடுக்க முடியாது என்றாள். அப்பொழுது வீரபாகுதேவர் புன்சிரிப்பு கொண்டு, காளியே, நீ சொல்லும் அந்த சூலம் ஒன்றல்ல, அதை போல 1000 சூலத்தை ஒரே நேரத்தில் வீசினாலும் அந்த சூலம் முழுவதையும் நான் முடிவு செய்வேன் என்று கூறினார். கொற்றம் கொண்ட தோளுடைய வீரபாகுதேவர் இவைகளை கூற கேட்ட காளி கோபமாகி கர்ச்சனை கொண்டு தன்னிடத்திலிருந்த சூலாயுதம் ஒன்றை எடுத்து வீசினாள். தேவர்களெல்லாம் அஞ்சி ஓடினார்கள். வீரபாகுதேவர் 1000 அம்புகளை ஒருங்கே செலுத்தினார். காளியின் சூலப்படை துண்டு துண்டாக முறிந்து போனது. இதை கண்டு கோபம் கொண்ட காளி வீரபாகுதேவரின் தலையை என்னுடைய வாளால் வெட்டி அவனுடைய இரத்தத்தை உறிஞ்சி குடித்து உயிரை பறித்திடுவேன் என்று கூறினாள். 8 தோள்களை உடைய காளிதேவி வீரபாகுதேவர் முன்பு சென்று தன்னுடைய சிங்கத்திலிருந்து இறங்கி வந்து ஹாலகால விஷம் போன்று வீரபாகுதேவர் முன் கருமி கர்ஜித்தவாறு சென்றாள். கையில் ஒரு வாளை ஏந்தி கொண்டு வீர ஆவேசத்துடன் வருகின்றாள். வீரபாகுதேவரின் தேர் மீது ஏறினாள். தேர் மேல் வந்த காளிதேவியை வீரபாகுதேவர் பார்த்தார்.
இவள் ஒரு உக்கிரமான தெய்வ பெண். எனவே இவளின் உயிரை நீக்குவது சரியான செயல் அன்று என்று நினைத்தார் வீரபாகுதேவர். காளிதேவியின் வலிமையை மட்டும் தொலைத்திட நினைத்தார். காளிதேவியை தாக்கி வீழ்த்தினார். அப்பொழுது இந்த காளிதேவி நினைக்கின்றாள், சிவபெருமானின் திருக்குமாரரான ஆறுமுகமுடைய அந்த நின்மல பொருள் முருகப்பெருமான் அவரது ஏவலால் இங்கு போரிடும்படி வந்திருக்கின்றார் வீரபாகுதேவர். தேவர்களின் துயர் நீக்கி அவர்களை சிறையிலிருந்து விடுப்பதற்காக தருமப்போர் புரிய வந்திருக்கின்றார் வீரபாகுதேவர். அவரை நாம் எதிர்க்கலாமா என்று கீழே விழுந்த காளிதேவி தனது மனத்தில் எண்ணுகின்றாள். புத்தி இல்லாமல் அக்னிமுகாசுரனின் வழிபாட்டிற்கு இணங்கி இவ்வாறு வந்துவிட்டேனே என்று எண்ணினாள். இவ்வாறு உண்மையெல்லாம் உணர்ந்த காளிதேவி வீரபாகுதேவரின் வீரத்தை புகழ்ந்தாள். அந்த அக்னிமுகாசுரன் என்னை அர்ச்சனை செய்து வழிபட்டு பல ஆட்டுக்கடா பல கோழி முதலான உயிர் பலிகளை கொடுத்து இந்த போரில் அவனுக்கு உதவுமாறு என்னிடம் வேண்டினான். அவன் செய்த பூஜைக்காகத்தான் நான் நன்றி மறக்காதவளாய் இங்கு போரிட வந்தேன். ஆனால் நீங்கள் செய்வது தர்மத்திற்கான போர் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்காமல் அவசரமாய் அக்னிமுகாசுரனின் உபாசனைக்கு இணங்கி இங்கு போரிட வந்தேன். இனிமேல் நான் போரிட மாட்டேன். என்னுடைய பழைய இடத்திற்கு சென்று விடுவேன். வீரபாகுதேவரே, நீங்கள் சென்று அக்னிமுகமுடைய அசுரனை கொன்று அவன் உயிரை முடித்து விடுங்கள். பானுகோபனையும் முடித்து விடுங்கள் என்று காளிதேவி சொன்னாள். பகைவர்கள் எல்லோரையும் வென்று ஆறுமுகப் பெருமானின் கருணையை பெற்று பேரின்பம் அடைவாயாக. இவ்வாறு யோகத்தில் இருக்கும் காளிதேவி வீரபாகுதேவரை புகழ்ந்து கூறி தனது சிங்க வாகனத்தில் மேல் ஏறி தன்னுடைய காளிப்படைகளெல்லாம் சூழ்ந்து வர தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று சேர்ந்தாள். தொடர்ந்து அக்னிமுகாசுரன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.